என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கத்தில் புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கான நினைவேந்தல் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் மற்றும் ஓய்வு பெற்ற 100க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு துணை ராணுவ வீரர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வீரமரணம் அடைந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் இம்மாநாட்டில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் செல்ல வாய்ப்பு இருந்தால் தமிழ்நாடு துணை ராணுவத்தினரின் கோரிக்கை குரலாக இல்லாமல் நிறைவேற்றும் குரலாக என் குரல் இருக்கும் என்று தெரிவித்தார்.
16 கோரிக்கைகள், இதில் உள்ள பாகுபாடுகள் இங்கே பட்டியல்படுத்தப்பட்டிருக்கின்றன. மாவட்ட ஆட்சியர்கள் நாள்தோறும் குறைதீர்ப்பு நாள் திங்கட்கிழமை நடத்துகிறார்கள். அந்த குறைதீர்ப்பு நாளில் கூட இந்த துணை இராணுவத்தினருக்கு உரிமை இல்லை, விசாரிப்பதில்லை என்கிற குறை. அரசு நிலங்கள் இலவச வீட்டுமனை பட்டா இராணுவத்தினருக்கு வழங்கப்படுகிறது, துணை இராணுவத்தினருக்கு இல்லை. வாரிசுதாரர்களுக்கு வேலைவாய்ப்பிலே முன்னுரிமை இராணுவத்தினருக்கு உண்டு, துணை இராணுவத்தினருக்கு இல்லை. இப்படி ஒரு நெடிய பட்டியல். இவை அனைத்தும் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் சொன்னதைப் போல மனம் இருந்தால் செய்ய முடியும், ஆட்சியாளர்கள் மனம் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது.
தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது சட்டமன்ற உறுப்பினர்களின் வழியாக இதை கட்டாயம் எடுத்துச் செல்வோம். எப்படி அன்பு இளவல் வேல்முருகன் அவர்கள் நேற்றே இந்த கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் முழங்கினாரோ, அதை போல விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் சட்டமன்றத்தில் பேச வாய்ப்பிருந்தால் பேசவும், அல்லது நேரிலே சந்தித்து கோரிக்கை மனுவாக கொடுக்கிற வாய்ப்பு இருந்தால் அப்படி நேரிலே சந்தித்து கொடுக்கவும் விடுதலை சிறுத்தைகள் முயற்சிகளை மேற்கொள்ளும் என்பதை நான் இந்த இடத்திலே ஒரு உறுதிமொழியாக உங்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இங்கே நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தம்பி, இன்றைக்கு அரசு, இந்திய ஒன்றிய அரசு எப்படி இயங்குகிறது, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் எப்படி செயல்பட்டு கொண்டிருப்பது இருக்கிறது என்பதை மேலோட்டமாக சுட்டிக்காட்டினார். நம்மை போன்றவர்கள் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும், ஆளுங்கட்சி வரிசையிலே அமர்ந்து பேச வேண்டும் என்றெல்லாம் அவர் தம் விருப்பத்தை வெளிப்படுத்தினார். தனிப்பட்ட முறையிலே நானோ அல்லது திருநாவுக்கரசு அவர்களோ ஆளுங்கட்சி வரிசையிலே உட்கார வேண்டும் என்ற ஆசை தனிநபருக்கான ஆசை அல்ல. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் இந்திய தேசத்தை பாதுகாக்கவும் இத்தகைய மாற்றம் தேவைப்படுகிறது என்கிற உணர்கிற இடத்தில் நாம் இருக்கிறோம். அந்த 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 புள்ளியில் நாம் இருக்கிறோம். ஆகவே அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் கட்டாயமாக இந்த குரல் கோரிக்கை குரலாக இல்லாமல் நிறைவேற்றும் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து, உங்கள் வாழ்த்துக்களோடு, உங்களை போன்றவர்களின் நல்வாழ்த்துக்களோடு மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு செல்லுகிற வாய்ப்பு கிடைத்தால் இந்த 16 கோரிக்கைகளையும் நான் நாடாளுமன்றத்திலே நிச்சயம் எழுதி வைத்து படிப்பேன், ஒரு கோரிக்கையை கூட விடாமல் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து, 40 படை வீரர்களுக்கும் இந்த நாட்டை காப்பதற்காக ஈகம் செய்த 40 படை வீரர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மீண்டும் ஒரு முறை எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் சித்தர்கள் நத்தம் ஊராட்சியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் தமிழரசன் தலைமையில் பட்டா கோரி மனு அளித்தனர். அந்த மனுவில் கடந்த 1996 மற்றும் 1998ஆம் ஆண்டுகளில் பெய்த மழையினால் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆற்றின் கரையோரத்தில் வசித்த மக்களின் வீடு மற்றும் உடைமைகள் அனைத்தும் ஆற்றில் அடித்து சென்று விட்டதாகவும், இதனையடுத்து தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் வீடுகள் கட்டி குடியிருந்து வருவதாகவும், எனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழும் இடத்திற்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். மயிலாடுதுறையிலிருந்து கோயம்புத்தூர் வரை செல்லும் ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயில், மைசூர் வரை செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் ஆகிய 2 ரயில்களை சிதம்பரம் வரை நீட்டிக்க வேண்டும். Ayodhya Rameswaram express, Tambaram Sengottai express, Chennai Egmore Karaikal express ஆகிய 3 ரயில்களும் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் இன்று சிதம்பரத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த போராட்டம் தொடர்பாக அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் சிதம்பரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் சார் ஆட்சியர் ரஷ்மி ராணி தலைமையில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் மற்றும் பல்வேறு கட்சிகளின் பிரதிநிதிகள், சமூக அமைப்பின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய துரை ரவிக்குமார், 5 ஆண்டுகளாக பலமுறை கோரிக்கை வைத்தும் ரயில்வே நிர்வாகம் தங்களது கோரிக்கைகளை புறக்கணிப்பதாக கூறினார். அப்போது பேசிய திருச்சி கோட்ட ரயில்வே அதிகாரி, இந்த கோரிக்கை தொடர்பாக ரயில்வே வாரியத்திற்கு கடிதம் அனுப்பியிருப்பதாகவும் அதனால் சிறிது காலம் அவகாசம் வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். பின்னர் பேசிய துரை ரவிக்குமார், வரும் 16ஆம் தேதி திருச்சி கோட்ட ரயில்வேக்குட்பட்ட மாவட்டங்களின் எம்பிக்கள் பங்கேற்கும் கலந்தாய்வு கூட்டம் தென்னக ரயில்வே பொது மேலாளர் தலைமையில் நடைபெற இருப்பதாகவும் அதில் இந்த கோரிக்கை குறித்து எழுப்புவோம், அப்போதும் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படவில்லை என்றால் அதன் பிறகு ரயில் மறியல் போராட்டம் நடத்துவோம் என்றும் தெரிவித்தார். இதையடுத்து இன்று நடைபெற இருந்த ரயில் மறியல் போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டது.
சிதம்பரம் ரயில் நிலையத்தில் சதாப்தி, அயோத்தியா ரயில் உள்ளிட்ட பல ரயில்கள் நின்று செல்ல வேண்டும். சில ரயில்களை இங்கே சிதம்பரம் வழியாக கடலூர் வரை நீட்டிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவருமான எமது தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் நாடாளுமன்றத்தில் எழுப்பி வந்தார். அமைச்சர்களிடமும் அதற்கிடையிலே அமைச்சர்கள் மாற்றப்பட்டார்கள். ஒவ்வொரு முறையும் அதை வலியுறுத்தி நேரிலே கடிதம் அளித்து வலியுறுத்தி இருக்கின்றார். அது மட்டுமின்றி பொது மேலாளர் தலைமையிலே திருச்சியில் நடைபெறுகின்ற கூட்டத்திலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்திலும் ஒவ்வொரு முறையும் பங்கேற்று இதை வலியுறுத்தி இருக்கின்றார். அவ்வாறு செய்தபோதும் ஒன்றிரண்டு ரயில்கள் மட்டும் இங்கே நிறுத்தப்பட்டன. மற்ற எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. இங்கே ரயில் மறியல் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. இதனிடையே சாராட்சியர் அவர்கள் ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்காக அழைப்பு விடுத்திருந்தார்கள். இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் இன்றைக்கு தலைவர் அவர்கள் பங்கேற்க முடியாதனால் அவருடைய பிரதிநிதியாக என்னை அனுப்பி வைத்தார்கள். இங்கே காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளும், அதுபோல் வர்த்தகர் சங்கம், ரயில் பயணிகள் சங்கம் உள்ளிட்ட மக்கள் நல அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் எல்லோருமே இதில் பங்கேற்றார்கள். பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை வலுவாக எடுத்துச் சொன்னார்கள். ரயில்வே துறையின் சார்பிலே ACM திரு பிச்சைக்கனி அவர்கள் திருச்சியிலிருந்து இங்கே வந்து இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார்கள். எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டு 16ஆம் தேதி ரயில்வே பொது மேலாளர் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கலந்தாய்வு கூட்டம் திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. அதற்குள் இதிலே ஒரு சுமூகமான முடிவை எடுத்து எதையெல்லாம் நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் என்பதை அங்கே பொது மேலாளர் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம் என்று வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். எங்கள் தலைவரிடத்திலும் இந்த தகவலை சொன்னோம். அனைத்து கட்சி பிரதிநிதிகள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதற்கு நாமும் கட்டுப்படுவோம் என்று அவர் எங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் சார் ஆட்சியர் அவர்களும் காவல்துறை உதவி துணை கண்காணிப்பாளர் அவர்களும் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலும் ரயில்வே நிர்வாகத்தின் சார்பில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, அதுவும் 2 நாட்களுக்கு மட்டும் இதை தள்ளி வையுங்கள், அங்கே கலந்து பேசி அதற்கு பிறகு நீங்கள் முடிவெடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலும் 16ஆம் தேதி திருச்சியிலே நடைபெறுக இருக்கின்ற கூட்டத்திலே சிதம்பரத்தை சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள், மற்ற பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் அங்கே பொது மேலாளரை சந்திப்பதற்கு நான் கோரிக்கை விடுத்தேன். அதற்கு உடனடியாக நேரம் வாங்கி தந்திருக்கின்றார்கள். 16ஆம் தேதி இதிலே ஒரு சுமூகமான முடிவு காணப்படாவிட்டால் நிச்சயமாக இந்த ரயில் மறியல் போராட்டம் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையிலேயே இங்கே நடைபெறும். நான் அதிகாரிகளிடத்திலும் அதை தெரிவித்தேன். எங்கள் தலைவர் தலைமையிலே ஒரு ரயில் மறியல் போராட்டம் நடந்தால் அது ஒரு தேசிய அளவிலான செய்தியாக மாறும். அந்த அளவுக்கு அந்த போராட்டம் கடுமையானதாக இருக்கும் என்பதையும் ரயில்வே துறை அதிகாரியிடத்தில் எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம். எனவே அத்தகைய நிலை ஏற்படாமல் மக்களுடைய இந்த கோரிக்கைகளை ரயில்வே நிர்வாகம் கொஞ்சமாவது செவிசாய்த்து தீர்த்து வைக்கும் என்று உறுதியாக நம்புகிறோம். அவ்வாறு இல்லாவிட்டால் போராட்டம்தான் வழி என்றால் அதற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தயாராக இருக்கிறது. எமது தலைவர் அவர்கள் தலைமையிலேயே அந்த போராட்டம் இங்கே நடைபெறும்.
ஈரோடு சூரம்பட்டி அம்பேத்கர் வீதியில் உள்ள மகா காளியம்மன் கோவிலை அதே பகுதியைச் சேர்ந்த சில சமூக விரோதிகள் இடித்துள்ளனர். இந்நிலையில் கோவிலை இடித்த சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் ஒரு மாத காலமாகியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் காவல்துறையை கண்டித்து ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் சாதி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முதன்மை செயலாளர் AC Pavarasu, துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன் மற்றும் விசிக நிர்வாகிகள் அம்ஜத்கான், பழனிசாமி, பைசல், வழக்கறிஞர்கள் சுரேஷ், கோபி அம்பேத்கர், அகமத், பால்ராஜ், ரஞ்சித், தங்கராசு, சரவணன், விஜயபாலன், சரண், நந்தகுமார், இளையராஜா, மாதேஸ்வரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டம் கேத்தி பேரூராட்சிக்கு உட்பட்ட ஆலன் நகரில் 70க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த 50 ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். அப்பகுதி மக்கள் எந்தவிதமான அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி பல ஆண்டுகளாக அவதிப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை கேத்தி பேரூராட்சி அலுவலகத்தில் மனுக்கள் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கை எடுக்கப்படாததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுதாகர் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கேத்தி பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் ஆடாஜான், கேத்தி பேரூராட்சி செயலாளர் நவீன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் சதீஷ், தொழிலாளர் விடுதலை முன்னணி தலைவர் பிரவீன், துணை செயலாளர் சாமுவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆலநகர் பகுதியில் 70 ஆண்டு காலமாக சாலை வசதி எந்த அடிப்படை வசதியும் இல்லாதனால விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக பொதுமக்களை திரட்டி ஒரு போராட்டம் நடத்தியிருந்தோம். நவம்பர் 21ஆம் தேதி நடத்தினோம். மறுபடியும் வந்து தாசில்தார் வந்து எனக்கு ஒரு 2 மாத இது டைம் கொடுங்க, நாங்கள் எல்லாத்திட்டு பேசி ரோடு போட்டு தரோம். நாங்கள் அதை முன்னிட்டு ரெண்டரை மாதம் ஆச்சு. இதனால் வரை எந்த ஒரு இது இல்லாதனால இன்றைக்கி வந்து நாங்கள் காத்திருப்பு போராட்டம் அறிவிச்சிருந்தோம். இன்றைக்கி வந்து கடைசியாக வந்து ஜார்ஜம் ஸ்கூலில் வந்து பேசி உங்களுக்கு வந்து இடத்த வாங்கி சாலை போட்டு தரேன்னு சொல்லிக்கிறாங்க. அதான் அந்த தேதி வந்து நான் மார்ச் 10ஆம் தேதி சொல்லிக்கிறாங்க. நாங்கள் வந்து 15ஆம் தேதி வந்து அப்படி போடாத பட்சத்தில் 15ஆம் தேதி எல்லநெல்லி பகுதியில் மக்களை திரட்டி சாலை மறியல் நடத்துவது என்று தீர்மானித்துள்ளோம். அதிலும் எங்களை புறக்கணிக்கப்பட்டால் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய ration card, Aadhaar card, voter ID எல்லாத்தையும் வந்து கலெக்டரேட் பகுதியில் கலெக்டரேட்டுக்கிட்ட போய் நாங்கள் கலெக்டர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கலாம்னு முடிவெடுத்திருக்கிறோம். அதில் எங்களுக்கு செய்யலை அப்படின்னா நாங்கள் வந்து அடுத்த கட்ட போராட்டம் வந்து விபரீதமான போராட்டத்தை அறிவிக்கலாம்னு முடிவு பண்ணிக்கிறோம்.
தற்கொலை.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கவுண்டம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கல்வெட்டை மர்ம நபர்கள் இடித்துள்ளனர். இதனையடுத்து கல்வெட்டை இடித்த மர்ம நபர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்யக்கோரி ராசிபுரம் காவல் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ராசிபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கோபிநாத் தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. அப்போது ராசிபுரம் நகர பொறுப்பாளர்கள் சுகுவழவன், பிரபு, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் கார்த்திக், வணிகர் அணி மாவட்ட அமைப்பாளர் ராஜேஷ் கண்ணா, மாவட்ட பொறுப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, ராசிபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராமன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி துணை கண்காணிப்பாளர் சரகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக நடைபெறும் சாதிய வன்முறைகளை கண்டித்தும் சாதிவெறி கும்பல்கள் மீது நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்தும் மலையூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் கல்வி நிலையங்களில் நடைபெறும் சாதிய சம்பவங்களை கண்டறிந்து ஊக்கப்படுத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் செல்வரத்தினம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன், மாவட்ட பொருளாளர் பாவனன், மாவட்ட துணை செயலாளர் சந்திரபாண்டியன், தொகுதி துணை செயலாளர் சிவசங்கரன், மாவட்ட அமைப்பாளர் மலர்மன்னன், மாவட்ட அமைப்பாளர் திரு செல்வம், மாநில துணை செயலாளர் கலைமுரசு மற்றும் செந்தமிழ் வளவன், சமத்துவம், பார்வேந்தன், பாபு, ரேவதி, ராஜகுமாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் தீத்தானிப்பட்டி கரம்பக்குடி தெற்கு ஒன்றியம் தீத்தானிப்பட்டி கிராமத்திலிருந்து பாலமுருகன் என்பவர் ஒரு மாணவர் மலையூர் ஸ்கூலுக்கு வரும்போது அவரை கடுமையாக தாக்கியுள்ளார்கள். சாதி வெறிகளால் தாக்கப்பட்டு புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரியில் அட்மிஷன் பண்ணி 10 நாள் அங்கே இருந்து சிகிச்சை பெற்று வந்துகிறார். அவரை தாக்கிய நபர்களை கண்டித்து வன்மையாக கண்டிக்கவில்லை என்றால் இந்த காவல்துறைக்கு தமிழ்நாடு தழுவிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் அனைவரும் சேர்ந்து இன்னும் மிக சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னிலைப்படுத்தி நடத்துவோம் என்று உங்கள் முன் உறுதியளிக்கிறேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி காவல் சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த ஒரு வருட காலமாக சாதியவாதிகளால் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய தலித் மக்கள் கொடும் தாக்குதலுக்கு ஆளாகி அதன் ஒரு பகுதியாக மலையூர் பள்ளியில் படித்த 12ஆம் வகுப்பு படித்த தீத்தான்பட்டியைச் சார்ந்த தம்பி பாலமுருகன் சாதி வெறிகளால் தாக்கப்பட்டு இருசக்கர வாகனத்தில் கடத்தப்பட்டு அவன் அங்கிருந்து உயிர் பிழைத்து வண்டியிலிருந்து கீழே குதித்து உயிர் பிழைத்து அரசு மருத்துவ கல்லூரியில் மருத்துவம் பார்த்து தற்பொழுது வீட்டில் வருகின்றான். இங்கே இருக்கக்கூடிய அந்த சாதிய வெறிகள் கண்டித்து சம்பந்தப்பட்ட பகுதி சார்ந்த பொறுப்பாளர்கள் சாலை மறியல் செய்தும் சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தி மலையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் கைது செய்யாத காவல்துறையை கண்டித்து இன்று மலையூர் காவல் நிலையம் எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் கரம்பக்குடி தெற்கு ஒன்றியத்தின் சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சாதியவாதிகளை கைது செய்யவில்லை என்று சொன்னால் மாவட்ட அளவில் இந்த போராட்டத்தினை விடுதலை சிறுத்தை கட்சி முன்னெடுக்கும் என்பதனை இந்த நேரத்தில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.